செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு மீது வரும் வெள்ளிக்கிழமை உச்சநீதிமன்றத்தில் இறுதி விசாரணை. மனுவை அடிக்கடி ஒத்திவைக்க கோருவதாக அமலாக்கத்துறைக்கு செந்தில் பாலாஜி தரப்பு எதிர்ப்பு. மத்திய அரசின் மூன்று குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக தமிழ்நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் போராட்டம். ரயில்களை மறிக்க முயன்றதால் பல இடங்களில் தடுத்து நிறுத்தம். பொறியியல் படிப்பு மாணவர் சேர்க்கைக்கான தரவரிசை பட்டியலில் ஊரப்பாக்கம் பள்ளி மாணவி தோஷிதா லட்சுமி முதலிடம். பத்து மாணவர்கள் இருநூற்றுக்கு இருநூறு மதிப்பெண் பெற்றனர். பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான பொதுப்பிரிவு கலந்தாய்வு ஜூலை இருபத்தி ஒன்பதில் தொடக்கம். செப்டம்பர் மூன்றாம் தேதி வரை நடைபெறும் என அறிவிப்பு. திமுகவின் ஆர் எஸ் பாரதி மீது அவதூறு வழக்கு தொடர்ந்தார் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. ஒரு கோடி ரூபாய் நஷ்டஈடு தர வேண்டும் என கோரிக்கை. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் காலை பதினோரு மணி நிலவரப்படி முப்பது சதவீத வாக்குகள் பதிவு. வரிசையில் நின்று ஜனநாயக கடமையாற்றும் வாக்காளர்கள். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஓரிரு இடங்களில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் கோளாறு. அரசு பள்ளி வாக்குச்சாவடியில் தேனீக்கள் கொட்டியதில் இரண்டு அதிகாரிகளுக்கு காயம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அன்னியூர் வாக்குச்சாவடியில் முதல் ஆளாக ஓட்டு போட்ட திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா. பனையபுரம் தொடக்கப்பள்ளியில் வாக்கு செலுத்திய பாமக வேட்பாளர் சி அன்புமணி. தமிழ்நாட்டை தவிர்த்து மேலும் ஆறு மாநிலங்களில் உள்ள பன்னிரண்டு தொகுதிகளில் நடைபெறும் இடைத்தேர்தல். மேற்கு வங்கத்தில் இடைத்தேர்தல் நடைபெறும் நான்கு தொகுதிகளிலும் காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் தனித்தனியாக போட்டி. மதுரை அருகே கப்பலூர் சுங்கச்சாவடியில் இன்று முதல் உள்ளூர் வாகனங்களுக்கு கட்டணம் வசூல். எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்திய பொதுமக்கள் கைது. ஜல்லிக்கட்டை அனுமதித்த தீர்ப்புக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் சீராய்வு மனு. விலங்குகளின் நலன் கருதி அவசர வழக்காக விசாரிக்க கோரிக்கை. சென்னை தண்டையார்பேட்டையில் இந்தியன் ஆயில் நிறுவனத்தை கண்டித்து முன்னூறு லாரிகள் வேலை நிறுத்தம். காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்பு. சிதம்பரம் நடராஜர் கோயில் கனகசபைக்குள் சென்று பக்தர்கள் தரிசனம். காலை முதல் பக்தர்களுக்கு அனுமதி.
முல்லைப் பெரியாறு அணை நீர் திறப்பு பகுதியில் கம்பி வலையில் சிக்கிய யானை தண்ணீர் நிறுத்தப்பட்டதை தொடர்ந்து நீச்சலடித்து கரை சேர்ந்தது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுபத்தாறாக உயர்வு. புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த சிவராமன் உயிரிழந்தார். சென்னை தியாகராய நகரில் மாநகராட்சிக்கு சொத்து வரி பாக்கி வைத்துள்ள நாற்பத்தி மூன்று கடைகளுக்கு சீல். சண்முகா ஸ்டோர்ஸ் கடை மட்டும் முப்பத்தைந்து லட்சம் வரி பாக்கி வைத்திருப்பதாக தகவல். ரஷ்ய பயணத்தை முடித்துக் கொண்டு ஆஸ்திரியா சென்றடைந்தார் பிரதமர் நரேந்திர மோடி. கலை நிகழ்ச்சிகளுடன் சிவப்பு கம்பள வரவேற்பு. திருச்சியில் ரயில் பயணியிடம் இரண்டு கோடி மதிப்பு தங்கம், பதினைந்து லட்சம் ரூபாய் பணம் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. இதுகுறித்த விவரங்களுடன் செய்தியாளர் விஜயகோபால் இணைந்திருக்கிறார். விஜயகோபால், விவரங்களை பதிவு செய்யலாம்.
அபிநயா, திருச்சி மாநகரத்தை பொறுத்தவரை ரயில்வே சந்திப்பு என்பது மிக பிரதானமான ஒரு போக்குவரத்து பகுதியாக இருக்கிறது. இங்கு தினந்தோறும் நடக்கின்ற இந்த வழக்கமான குற்றங்களை தடுப்பதற்காக திருச்சி ரயில்வே பாதுகாப்பு படை போலீசார் தொடர்ச்சியாக ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதன்படி இன்று நான்கு மணிக்கு சென்னையிலிருந்து மங்களூர் எக்ஸ்பிரஸ் ரயில் திருச்சி ரயில் நிலையத்துக்கு வந்திருக்கிறது. அப்போது ஒரு பயணி ஒருவர் அவர் தனது பேக்கை எடுத்துக்கொண்டு வெளியே வந்திருக்கிறார். அவரை மறித்து விசாரித்த போது அவர் சென்னையிலிருந்து வருவதாகவும் மதுரை செல்வதற்கு பேருந்து இருந்து ஏறப்போவதாகவும் கூறியிருக்கிறார். சந்தேகத்தின் பேரில் அவரை பிடித்து விசாரித்த போது அவர் பை அவரது பையில் எக்கச்சக்கமான ஆபரணங்கள், தங்க ஆபரணங்கள் மற்றும் பணம், கத்த கத்தையாக பணங்களும் இருந்தது. இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த போலீசார் உடனடியாக தங்களது உயரதிகாரிகளுக்கு, ரயில்வே பாதுகாப்படை உயரதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தார்கள். அதன் அடிப்படையில் தற்பொழுது திருச்சி ரயில்வே பாதுகாப்படை அலுவலகத்தில் வைத்து தற்பொழுது அந்த பணம் எண்ணப்பட்டது. பணம் என்பது கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் ரூபாய் ரொக்க பணம் இருக்கிறது. மேலும் இந்த நகை என்பது ஒரு இரண்டு கோடி மதிப்புள்ள நகைகள் இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அதை அடுத்து இவர்கள் ரயில்வே பாதுகாப்படையினர் வணிக வரித்துறை அதிகாரிகளை வரவழைத்து தற்போது அந்த நகைகளை கணக்கிடும் பணியில் எந்த அளவிற்கு எடை இருக்கிறது, இந்த நகையின் மதிப்பு எவ்வளவு இருக்கும் என்பது குறித்தெல்லாம் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த ரயில்வே பாதுகாப்படை போலீசார் நடத்திய விசாரணை முடிவில் இந்த நபர் என்பவர் ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையை சேர்ந்த லட்சுமணன், வயது இருபத்தாறு. இவருக்கு அந்த பகுதியில் அரவை மில் உள்ளிட்ட பல்வேறு தொழில்கள் செய்து வருவதாகவும் இவர் தனது சொந்தமான பணத்தில் தான் இந்த பணத்தை எடுத்து செல்வதாகவும் கூறுகிறார்கள். ஆனால் தற்போது நிலவரப்படி அவர் கையில் இவர் வைத்திருக்க பணத்திற்கோ அந்த தங்க நகைகளுக்கோ எவ்வித ஆவணங்களும் இல்லை. எனவே இந்த போலீசார் தற்பொழுது இந்த நபரை பிடித்து விசாரணை தொடர்ச்சியாக நடத்தி வருகிறார்கள். அதே நேரத்தில் நகையை மதிப்பிடும் பணியில் வணிக வரித்துறை அதிகாரிகளும் தற்போது ஈடுபட்டு வருகிறார்கள். திருச்சி ரயில் நிலையத்தில் சுமார் இரண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்கம் மற்றும் ரொக்கப்பணம் சிக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த பணம் என்பது ஹவாலா பணமா அல்லது இந்த உண்டியல் என்று கூறப்படக்கூடிய அப்படி கொண்டு வர சொல்ல பணமா என்பது குறித்த விசாரணை நீண்டு கொண்டே இருக்கிறது. அபிநயா.
விவரங்களுக்கு நன்றி விஜயகோபால். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு விறுவிறுப்புடன் நடைபெற்று வரும் நிலையில் வேட்பாளர்கள் தங்களின் வாக்குகளை பதிவு செய்தனர். விக்கிரவாண்டி திமுக எம்எல்ஏ புகழேந்தி காலமானதை அடுத்து அந்த தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டு இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா, பாமக வேட்பாளர் சி அன்புமணி, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயா உட்பட மொத்தம் இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கிய நிலையில் இருநூற்று எழுபத்தி ஆறு மையங்களில் ஆர்வத்துடன் வாக்காளர்கள் தங்கள் ஜனநாயக கடமையை ஆற்றி வருகின்றனர். அன்னியூர் வாக்குச்சாவடியில் முதல் ஆளாக திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா வாக்களித்தார்.
வாக்காளர்கள் அனைவரும் ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். மாண்புமிகு முதல்வரின் சாதனைகள் என்னை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யும்.
பாமக வேட்பாளர் சி அன்புமணி பனையபுரம் பகுதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் தனது வாக்கை செலுத்தினார்.
எவ்வளவுதான் அவங்க செய்தாலும் மக்கள் மனசுல நான் இருக்கிறேன். நான் ஒரு பொது வேட்பாளர். மக்கள் எனக்கு வாக்களிக்கிறாங்க. வெற்றி பெறுவது உறுதி தானே.
நாம் தமிழர் கட்சிக்கு களம் சாதகமாக இருக்கிறது என்று நம்புவதாக அக்கட்சியின் வேட்பாளர் அபிநயா தெரிவித்துள்ளார்.
சாதகமா இருக்கும்னு நம்புறோம். எல்லா மக்களும் பார்த்து சிரிக்கிறாங்க, வரவேற்கிறாங்க, ரெக்கக்னைஸ் பண்றாங்க. முன்னாடி கூட நம்ம கட்சி அந்த அளவுக்கு வந்து வெளியே ஒரு அறுபது எழுபது வயசுக்கு உட்பட்டவங்களுக்கு நம்மள தெரியாது நாம் தமிழ் கட்சி. ஆனா இந்த முறை நல்லாவே பாக்குறாங்க.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எந்த இடையூறுமின்றி தங்கள் வாக்குகளை பதிவு செய்திருப்பதாகவும் அடிப்படை வசதிகள் அனைத்தும் செய்யப்பட்டிருப்பதாகவும் வாக்காளர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போடும்போது கொஞ்சம் நர்வஸாக இருந்துச்சு, பட் இருந்தாலும் ஓகே.
எல்லா தேர்தலும் பண்ணுறேன். நான் எலெக்ஷன் டியூட்டி போயிட்டா கூட அங்கேருந்து தபால் ஓட்டு போட்டுருவேன்.
எல்லா வசதிக்கும் நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லா போலீஸ் எல்லா பாதுகாப்பும் நல்லா இருக்கு. குழந்தைகள் வச்சிருக்காங்க, தாய்மார்கள் எல்லாருக்குமே நல்ல முதல் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க.
பாதுகாப்பு நல்லா கொடுத்துருக்காங்க. எல்லா வசதியுமே நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. பெரியவங்க முதியோர் எல்லாம் வந்து ஓட்டு போடுறதுக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஓட்டு போட்டோம், எந்த குறையும் இல்லை. சிவாவுக்கு போட்டோம், நல்லா கரெக்டாக எந்த இதுவும் இல்லை. எண்பது வயசுலேருந்து போட்டுன்னு வரோம், எந்த குறையும் கிடையாது. எங்கள் ஆளுக்கு போட்டோம்.
தமிழ்நாட்டில் இருதுருவ அரசியல்தான் இன்னும் தொடர்வதாகவும் இடைத்தேர்தல் களம் ஆளுங்கட்சிக்குத்தான் சாதகமாக இருக்கும் என்றும் பத்திரிகையாளர் கார்த்திகேயன் தெரிவித்துள்ளார்.
ஒரு இடைத்தேர்தல் என்பது அந்த ஆட்சியின் மீதான மதிப்பீடு அப்படின்ற அடிப்படையில் தான் அவர்கள் முன்னிறுத்துவார்கள். ஏன்னால் கடந்த இரு பத்தாண்டுகளில் பார்க்கும் பொழுது, மூன்று பத்தாண்டுகள்லேயே பார்த்தீங்கன்னா பெரும்பாலான ஆல்மோஸ்ட் நைன்டி தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேற்பட்ட இடைத்தேர்தல்களில் ஒன்று இரண்டு தவிர்த்து, அதுவும் வந்து இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த மினி அசம்பிளி போல் என்று சொல்லக்கூடிய இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு நடந்த இடைத்தேர்தலை தவிர்த்து பெரும்பாலான தொகுதிகளில் வந்து ஆளும் கட்சி தான் வெற்றி பெறுகிறது. சோ அந்த அந்த இடைத்தேர்தல் என்பதை அந்த ஆட்சியின் மீதான நன்மதிப்பிற்கான ஒரு ஒரு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட், அந்த அதற்கான ஒரு ஒரு அளவீடு என்ற முறையில் தான் ஆளுங்கட்சிகள் வந்து அதை கையாளுகிறது. அது அதிமுக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்க வேண்டும் என்பது ஆளுங்கட்சிகள் தொடர்ந்து செய்கிறார்கள். அது திமுக அதிமுக இரண்டு பேரும் விதிவிலக்கில்லை. நான் அதற்கு தான் உதாரணம் சொல்றேன். இவர்கள் எட்டு பத்து அமைச்சர்கள் அமைச்சா அதிமுக முப்பது அமைச்சர்களுக்கு மேல கூட வந்து ஒரு ஒரு இடைத்தேர்தலுக்கு அனுப்பியிருக்காங்க. நடக்கக்கூடிய தேர்தல் என்பது ஆளுங்கட்சிக்கு பெரிய அட்வான்டேஜ். பல பல அம்சங்கள்ல நீங்கள் வந்து அது பல ரீதியாகவும் சரி, இல்ல அதிகார ரீதியாகவும் சரி, இல்ல மக்களுடைய எண்ண ஓட்டம் வந்து ஆளும் கட்சி வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ண ஓட்டம் இதெல்லாம் இருந்தாலும் சரி, இதையெல்லாம் தாண்டி வந்து ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகள் அப்படின்றது மக்கள் விரும்பக்கூடிய அந்த ஆளும் கட்சிக்கு, ஆளும் தரப்பிற்கு இல்ல ஆளும் கட்சிக்கு அரசுக்கு எதிரான வாக்குகள். அடுத்தபடியாக அதிமுகவிற்கு அடுத்தபடியாக அங்கு களத்தில் வந்து மிகவும் செல்வாக்காக இருக்கக்கூடிய கட்சி என்பது பாமக. சோ நிச்சயமாக பாமக பக்கம் தான் போகும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனால அந்த விதத்துல வந்து இன்ஃபேக்ட் வந்து பாமக போட்டியிடுவதை அதிமுக வந்து ஏதோ ஒரு காரணத்திற்காக விரும்புதுன்னு கூட நம்ம நினைக்கலாம். இபிஎஸ் அவர்கள் வந்து ஓபிஎஸும் திரு டிடிவி தினகரனும் அம்மையார் ஜெயலலிதா படத்தை பயன்படுத்திய போது தேர்தல் ஆணையம் வரை போய் ஹைகோர்ட்ல வந்து பெட்டிஷன் ஃபைல் பண்றது இது போன்ற நிலைக்கு போன அவர் இந்த முறை பாமக அந்த அம்மையார் ஜெயலலிதா எம்ஜிஆர் படத்தை புகைப்படுத்துற பயன்படுத்துறதை வந்து ஒரு பெரிய பொருட்டாகவே அவர் கருதவில்லை. அவர் எல்லோருக்கும் பொதுவான தலைவர்கள் அப்படின்னு ஒரு காம்ப்ரமைஸுக்கு தான் அவர் போகிறார். அந்த இருதுருவ அரசியல், திராவிட கட்சிகளுடைய இருதுருவ அரசியல் வந்து தொடர்கிறது என்றுதான் நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். சோ அதை தாண்டி வந்து இவர்களால் வந்து இந்த நாம் தமிழர் கட்சி பெரிய வெற்றி வாய்ப்பை வந்து இந்த இடைத்தேர்தலில் ஈட்டுவார்கள் என்ற எனக்கு நம்பிக்கை இல்லை.